உடைந்த எலும்பு, நொறுங்கிய sanju samson இனி வாய்ப்பே இல்லையா? அதிர வைக்கும் தகவல். இங்கிலாந்து அணிக்கு எதிரான 5வது T20 ஆட்டத்தில் சஞ்சு சாம்சனுக்கு ஏற்பட்ட காயம் அவரின் எதிர்காலத்திற்கே வேட்டு வைக்கும் வகையில் அமைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இங்கிலாந்து அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஜோஃப்ரா ஆர்ச்சர் வீசிய பந்து சஞ்சு சாம்சனின் ஆள்காட்டி விரலில் பட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டது. இதனை அடுத்து அவருக்கு தீவிர மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் அவர் இன்னும் ஒரு மாதம் கிரிக்கெட் விளையாட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் வலைப்பயிற்சி தொடங்குவதற்கு 1.5 மாதங்கள் ஆகும் என்றும் BCCI வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வருகின்ற 8ஆம் தேதி ரஞ்சி கோப்பையின் காலிறுதிப் போட்டி நடக்க உள்ளது. இதில் கேரள அணிக்காக sanju samson விளையாட இருந்த நிலையில் தற்போது காயம் காரணமாக அவர் விளையாட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, வருகின்ற ஆகஸ்ட் மாதம் வங்கதேசத்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் இந்திய அணியிலும் சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு கிடைக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இங்கிலாந்திற்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் sanju samson வெறும் 51 ரன்களை மட்டுமே எடுத்துள்ளார். முதல் ஆட்டத்தில் 26 ரன்கள் எடுத்து நம்பிக்கை அளித்த sanju samson அதன் பின் 4 ஆட்டங்களிலும் சொற்ப ரன்களுக்கு ஆட்டமிழந்து அதிர்ச்சி கொடுத்தார். ஏற்கனவே இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒருநாள் தொடர் மற்றும் சாம்பியன் தொடருக்கான இந்திய அணியில் sanju samson ஏன் இடம்பெறவில்லை என்று அவரின் ரசிகர்கள், இந்திய அணியின் முன்னாள் வீரர்கள் அவருக்கு ஆதரவாக பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வந்த நிலையில் இந்த T20 தொடரில் சஞ்சு சாம்சனின் ஆட்டத்தை பார்த்து அதிருப்தியில் அவருக்கு எதிராக திரும்பியுள்ளனர். எனவே வங்கதேச தொடருக்கான இந்திய அணியில் sanju samson பெயர் இடம்பெறவில்லை என்றாலும் பெரிதாக யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் IPL தொடரில் sanju samson தனது முழு திறமையையும் வெளிப்படுத்தி மீண்டும் இந்திய அணியில் இடம்பெறுவார் என்று கடந்த ஆண்டு வங்கதேசம் மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு எதிரான T20 தொடர்களின் 7 ஆட்டங்களில் 3 சதங்கள் அடித்தது போல ஒரு கம்பேக் கொடுப்பார் என்றும் சிலர் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர்.